தயிர் சாதம், சாம்பார் சாதம், காளான் பிரியாணி.
குவாலிட்டி இல்லை.
சூடா பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
அண்ணா வாங்க. ஆமாம், தயிர் வெங்காயம் வாங்கிக்கோங்க. தக்காளிக்கு தயிர் வெங்காயம் வாங்கிக்கோங்க. தயிர் சாதத்துக்கு மல்லித்தூள் வைக்கிறேன்.
முட்டை பிரியாணி.
ஆ வை.
தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், காளான் பிரியாணி. வாழைப்பூ வடை, மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்தரிக்காய் பஜ்ஜி. சூடா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி. தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், காளான் பிரியாணி. வாழைப்பூ வடை, மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்தரிக்காய் பஜ்ஜி. முட்டை பிரியாணி. சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி.
ஆகுது.
வாழைப்பூ வடை, மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்தரிக்காய் பஜ்ஜி. வாழைப்பூ வடை, மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்தரிக்காய் பஜ்ஜி. சூடா பிரியாணி.
ஆ, எடுத்துக்க எடுத்துக்க.
தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், காளான் பிரியாணி. வாழைப்பூ வடை, சூடா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி. வாழைப்பூ வடை, மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்தரிக்காய் பஜ்ஜி.
அப்படியே கோழியை தூக்கி இன்றைக்கி சாப்பிடக்கூடிய மதிய சாப்பாடு வந்து ஒரு காளான் பிரியாணி. அருப்புக்கோட்டை வந்திருந்தோம். அருப்புக்கோட்டைக்கு ஒரு வேலையாக வந்ததுனால அங்கே ஒரு சாப்பாடு பிரியாணி சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால நம்ம தம்பி வந்து ஒரு பிரியாணி பிரியர் கேமராமேன். அதனால் அவருக்கு வந்து இந்த கடையில் நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன் காளான் பிரியாணி, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் வாடா, இது ஒரு மட்டன் பிரியாணிக்கு உண்டான சுவையாக இருக்கும் காளான் பிரியாணி அப்படின்னு அந்த தம்பியை அங்கே கூப்பிட்டு போயிருக்கிறேன். இந்த கடை வந்து மீசக்காரர் கடைன்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக அருப்புக்கோட்டை தேவர் சிலையிலேருந்து அது பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் இந்த சின்ன உணவகம் தான். இவங்க பிரியாணியே வந்து இப்போ வந்து புதுசாக வந்து அங்கே சிக்கன் பிரியாணியும் சேர்த்து கொடுக்குறாங்க.
இது வந்து சீரக சம்பா அரிசியில் பிரியாணி, காளான் பிரியாணி. நான் காளான் பிரியாணி பொதுவாக நிறைய இடங்களில் வெளியே சாப்பிட்டதில் எனக்கு இந்த பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீரக சம்பாவுக்கு அந்த அம்மா அவங்க ஹோட்டலோட உரிமையாளரோட மனைவி தான் இந்த பிரியாணியை வீட்டில் வச்சு செஞ்சு கொண்டு வர்றாங்க. அவங்கள யாரும் வேலையாட்கள்லாம் கிடையாது. ரொம்ப குறைவான அளவில் ஒரு கிலோ அரிசியில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் சிக்கன் பிரியாணி ஒரு கிலோ அரிசியில் பண்ணுறாங்க. ஒரு 10 பேர் 10 பேர் சாப்பிட்ற அளவில் தான் நல்லா இருந்தது. ஒரு வேளை ரொம்ப சின்ன கடையில் ஒரு நல்ல சுவையான ஒரு பிரியாணி சாப்பிடணும் அப்படிங்கிறவங்க சின்ன கடையை தேடி விதவிதமான பிரியாணியை வேறு வேறு ஒரு சுவையில் சாப்பிடக்கூடிய பிரியாணி பிரியர்கள் அருப்புக்கோட்டையில் இருந்தீங்கன்னா இந்த கடையும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா போய் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது காளான் பிரியாணி. இந்த பிரியாணியை வாயில் வச்சாலே ஏதோ ஆட்டுக்கறி குழம்ப குடித்த மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த நாக்குக்கு உடனே இது ஆட்டுக்கறி குழம்பாச்சே அப்படிங்கிற ஒரு ஞாபகம் மாதிரி தான் வருது. ஏன்னா இது காளான் பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி தான், ஆனால் ஆட்டுக்கறி பிரியாணி மாதிரி இருக்குது. இது அவங்களோட கோழி சால்னா, சிக்கன் சால்னா. நம்ம அதையும் இதில் லைட்டாக ஊற்றி ஒரு குழப்பி ஒரு அடி அடிப்போம். இது ஊற்றாமலே நல்லா இருந்துச்சு, நல்லா தான் இருக்குது. தம்பி வினோத் வந்து ஒரு பிரியாணி பிரியர். அவரை கூப்பிட்டு ஒரு வாட்டி ஒரு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையில் தம்மே உடைக்கலை, கங்கு போட்டிருக்காங்க. இங்கே சாப்பிடுவோண்டா, சாப்பிட்டு ஒரு வீடியோ பண்ணுவோன்னேன். பாய் சீக்கிரம் எப்போ கங்கை அள்ளுவீங்க, எப்போ தம்மை உடப்பிய, ரொம்ப பசிக்குது, உங்கள் கடையை சாப்பிட்றதுக்காகவே ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே வெயிட் பண்ணி அப்படி அண்டாவை அப்படி தட்டை தான் எடுத்தாப்புல ஆவி கிளம்புது. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, பாய் போதும் பாய் போதும் பாய், இன்னைக்கு இந்த மனமே போதும், அந்த அளவுக்கு மனமாக இருக்குது, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரியாணி பிரியர்களில் என்னோடய கேமராமேன் வினோத் தான் அப்படிப்பட்ட ஒரு பிரியாணி பிரியர். அந்த ஆவி பறந்த அந்த மனத்தை பார்த்துட்டா ஆத்தாடி ஆத்தாடி பாய் அட்டகாசமான பிரியாணி அப்படின்ட்டாப்புல. அதனால் வினோத்தையும் வச்சு நிறையா பிரியாணி கடைகளை விதவிதமாக நிறையா உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப சின்ன அளவில் ரொம்ப ருசியாக கொடுக்கக்கூடிய பிரியாணி கடைகள் உங்கள் ஊர் பகுதியில் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். பிரியாணி பிரிய வினோத்தையும் வச்சு நம்ம நிறையா பிரியாணி கடைகளையும் வித்தியாசமான பிரியாணி முறைகளையும் நம்ம வீடியோக்களில் நிறைய கொடுக்கலாம். பிரியாணி வினோத் ரெண்டையும் காட்டிக்கோ. சிக்கன் பிரியாணி, இது காளான் பிரியாணி. இது குறிப்பாக வந்து ஓசி பிரியாணி கிடையாது, காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கிறோம். அதனால் யாரும் வந்து ஓசி பிரியாணி சொல்லாதீங்க.
அப்படி ஒன்று வச்சுக்கோ. சொல்லிடுறேன், பேசிடுறேன். இந்த பிரியாணியோட விலை நான் சொல்ல மறந்துட்டேன், சொல்லிடுறேன். இந்த விலை வந்து காளான் பிரியாணி வந்து 60 ரூபா. ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஓகே, நல்லாயிருக்கு. 60 ரூபாய்க்கு சரியான விலையில் நல்ல பிரியாணி. சிக்கன் பிரியாணி விலை கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, 140 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இந்த இதே மாதிரி சீரக சம்பா அரிசிலாம் செஞ்சுருக்கிறாங்க. தம்பி சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாப்புல எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இந்த விலைக்கு இது சரியான பிரியாணி தானா அப்படிங்கிற இந்த வீடியோ கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன கடை, கணவன் மனைவி சேர்ந்து நடத்தக்கூடிய கடை. வீட்டிலேயே சமைச்சு கொண்டு வந்துடுறாங்க. நான் ஒரு முறை சாப்பிட்ருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் காளான் பிரியாணி வாங்கி ஒரு 2 வருஷம் கழித்து சாப்பிட்றேன். அதே டேஸ்ட்டு தான், நல்லா இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம இந்த வீட்டில் கட்டுச்சோறு கட்டி வீட்டுக்கு எங்கேயா தூரமாக போனோம்னா வீட்டில் ரெடி பண்ணி கொண்டு போவோம் பார்த்தீங்களா, கட்டுச்சோறுக்கு உகந்த கத்திரிக்காய். அந்த கருவாட்டு குழம்புலலாம் கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்குது. வினோத்து, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறியா?
அடுத்து நொறுக்கிடுவாங்க. சீரக சம்பா பிரியாணி நல்லா இருக்குண்ணே. ஆனால் குவான்டிட்டியை பொறுத்தளவுக்கு 120 ரூபாய்க்கு ரொம்ப கம்மி. இது
ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கா சொல்லு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்கா? குறையெல்லாம் கிடையாது.
குறையெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
அப்போ நம்ம நம்பி இந்த பிரியாணியை விரும்பி தேடி போகிறவங்க இந்த கடைக்கு போகலாம்.
டேஸ்ட் நல்லாயிருக்கு, கண்டிப்பாக போகலாம். உண்மையிலே நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
அப்படியா? எங்கள் ஒரு கை கொடு பார்ப்போம்.
அது சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொடு, கறி வேணாம். ரொம்ப உரப்பு இல்லை இல்லைடா, அது சொல்கிறா.
அதெல்லாம் காரமாலாம் இல்லை, சின்ன பிள்ளைய முதற்கொண்டு நல்லா சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி இருக்கா?
ஆமாம்,
நீ ஃபஸ்ட் டைம் தானே சாப்பிட்ற?
நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ம்
நம்ம மசாலாவும் நம்ம வீட்டில் வைக்கிற மசாலா மாதிரி கொஞ்சம் வாசனை வருது.
ம் இந்த கடையில் சாப்பிட்ற மாதிரி இல்லைல்ல?
கடையில் சாப்பிட்ற ஃபீல் இல்லை. என்ன ஒன்றுனா, இதை பொறுத்தளவுக்கு
ம்
நல்லா சாப்பிட்றவங்களுக்கு செட் ஆகாது.
ம்
சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரைஸ் வந்து செட் ஆகாது.
ம்
இன்னும் அதிகமாக வச்சு கொடுத்தாங்க நல்லாயிருக்கும் 120 ரூபாய்க்கு. ஆனால் பாஸ்மதி, இது பாஸ்மதினா ஓகே, அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ம்
சீரக சம்பானால கட்டுப்படி ஆகாது, அதனால் கம்மியாக வைக்கிறாங்க. இது நல்லா இருக்கானே,
ம் நல்லா இருக்குடா, சாப்பிட்டு பாருவேன். காளான் பிரியாணி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது அதுவும்.
நல்லா இருக்கு. ஊர் பகுதியில் ரொம்ப சின்ன அளவு கடை, வெளியே தெரியாத கடை, ரொம்ப ருசியான பிரியாணி கொடுக்கக்கூடிய கடை. அப்படி ஏதாவது உங்களுக்கு விருப்பமான கடைகள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.